ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அடுப்பு மேலே ஒரு இரும்பு தவா வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஒரு அரை கப் போல் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சு லவங்கம் சேர்த்துக்கணும். லங்க லவங்கத்தில் வந்து அந்த மேலே அந்த பூ போல் இருக்கும் இல்லைங்களா, அந்த பூவெல்லாம் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். அந்த லவங்கம் லைட்டாக வெடிச்சும் போது அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்கும் போது இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி துருவுன பீட்ரூட் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இதனால் வந்து முடி வந்து நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும், முடி கொட்டுற ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ இதையும் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கருப்பாகிற வரைக்கும் இதை அப்படியே வந்து கொதிக்க விடலாம். இது கொதித்து ஃபுல்லாக கருப்பான அப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணலாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னா, நீங்கள் தினமும் தேங்காய் எண்ணெய் தலையில் அப்ளை பண்ணுற மாதிரி ரெகுலராக வந்து இதை அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ண அப்புறமா அடியில் இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே ஒரு ஓரமாக எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை மட்டும் ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெத்தட் ஒரு மாதிரி. இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா, இதை அப்படியே வந்து ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் முன்னாடி, அதாவது குளிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச அப்புறமா நீங்கள் ரெண்டு மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எண்ணெய் தினமும் வச்சு பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். வாரத்தில் ரெண்டு தடவை போல் செய்யலாங்க. ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்க தினமும் வந்து யூஸ் பண்ணுவாங்க எண்ணெய், ஒரு ஒருத்தவங்க வந்து தலை குளிக்கும் போது மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ரெண்டு விதமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. வெள்ளை முடி நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு ஒரு நேச்சுரலான ரெமெடின்னு சொல்லலாம். இளநரையிலிருந்து எல்லா பெரியவங்களுக்கு இருக்கிற வெள்ளை முடி வரைக்கும் எல்லாமே சரியாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.